புளியந்தோப்பில் முன்விரோதம் காரணமாக பிரபல ரவுடிக்கு சரமாரி அரிவாள் வெட்டு, உயிருக்கு ஆபத்தான நிலையில் மருத்துவமனையில் அனுமதி, 7 பேர் கைது. சென்னை புளியந்தோப்பு கன்னிகாபுரம் கஸ்தூரிபாய் காலனி பகுதியை சேர்ந்தவர் மணிகண்டன் என்கிற கருப்பா. இவர் மீது புளியந்தோப்பு, பேசன் பிரிட்ஜ், ஓட்டேரி உள்ளிட்ட காவல் நிலையங்களில் 14 குற்ற வழக்குகள் நிலுவையில் உள்ளன. சரித்திர பதிவேடு ரவுடியாக வலம் வரும் இவர் புளியந்தோப்பு ஆடுதொட்டி இறைச்சிக்கூடம் பின்புறம் மது போதையில் இருந்துள்ளார். அப்போது அங்கு வந்த 8 பேர் கொண்ட கும்பல் மணிகண்டனை சரமாரியாக வெட்டியுள்ளனர். இதில் தலை, முகம் உள்ளிட்டவற்றில் பலத்த காயமடைந்த மணிகண்டன் இரத்த வெள்ளத்தில் சரிந்தார். அலறல் சத்தம் கேட்டு வந்த அக்கம் பக்கத்தினர் அவரை மீட்டு ஸ்டான்லி அரசு மருத்துவமனையில் சேர்த்தனர். அங்கு அவசர சிகிச்சை பிரிவில் உயிருக்கு ஆபத்தான நிலையில் அவர் சிகிச்சை பெற்று வருகிறார். இது தொடர்பாக புளியந்தோப்பு போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தினர். அதனை அடுத்து புளியந்தோப்பு திருவிகா நகர் பகுதியை சேர்ந்த குமரன் என்கிற ஷான் பாஷா, சரவணன் என்கிற கோனு, சம்சுதீன், ரிஸ்வான், சதீஷ் என்கிற ஆறுமணி சதீஷ், ஷவர்மா என்கிற ரவிச்சந்திரன், சஞ்சய் என்கிற நரம்பு சஞ்சய் ஆகிய 7 பேரை போலீசார் கைது செய்தனர். போலீசாரின் முதல்கட்ட விசாரணையில் கைது செய்யப்பட்ட சம்சுதீன் என்பவரை 2 மாதத்திற்கு முன்பு இப்போது வெட்டப்பட்ட மணிகண்டன் கட்டையால் பலமாக தாக்கியுள்ளார். அதில் அவருக்கு வலிப்பு நோய் ஏற்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று குணமடைந்துள்ளார். அதன் பிறகு மீண்டும் ஷான் பாஷாவை சம்பவத்தன்று மணிகண்டன் அடித்துள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த ஷான் பாஷா தனது தம்பி கோனு சரவணன் மற்றும் கூட்டாளிகளுடன் சேர்ந்து கொலை செய்ய முடிவெடுத்துள்ளார். அதன் தொடர்ச்சியாகவே மணிகண்டனை சரமாரியாக வெட்டி வீசியுள்ளனர். இதையடுத்து கைது செய்யப்பட்ட 7 பேர் மீதும் வழக்கு பதிவு செய்த புளியந்தோப்பு போலீசார் அவர்களை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். இந்த வழக்கில் தொடர்புடைய அந்தோணி, பூனை அஜித் உள்ளிட்ட சிலரை போலீசார் தேடி வருகின்றனர். ரவுடிகளுக்குள் முன்விரோதம் காரணமாக கொலை செய்யும் சம்பவம் சென்னையில் அதிகரித்து வருவது குறிப்பிடத்தக்கது.
லெஜண்ட் சரவணா ஸ்டோர்ஸின் அக்ஷய திருதியா ஆஃபர், சவரனுக்கு ரூபாய் 1000 தள்ளுபடி, மே 12 வரை.